சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசாரியர் வர சொல்லி இன்னைக்கு தாலி கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அம்மா அப்பா மாப்பிள்ளைன்னு எல்லாரும் வந்திருக்காங்க. மகாலிங்கம் தங்கம் தாலி செய்யறதுக்காக தங்கம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அதை பத்மா
வாங்கிட்டு சரி ஆசாரியர் வரட்டுன்னு கொடுத்துடலாங்கிறாங்க. அதுக்கப்புறமா மகாலிங்கம் பத்மாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, புவனேஸ்வரி புது திட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்ற மாதிரி இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றாங்க மகாலிங்கம். ஐயோ இன்னைக்கேவா, என்னங்க இது, மாப்பிள்ளை கிட்ட பேசணுமில்லங்கிறாங்க. ஆமாங்க மாப்பிள்ளையை கூப்பிட்டு பேசுங்கிறாங்க. பார்வதி பத்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மாப்பிள்ளையை தனியாக கூட்டிகிட்டு வந்து பேசுறாங்க.
இதை பார்ப்பா
நாங்கள் சொல்ற மாதிரி நீ தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், சீனுவுக்கும் சாருவுக்கும் தப்பான உறவு இருக்குன்னு நீயே போய் சொல்லிருங்கிறாங்க. என்னங்க நீங்கள் திடீர்னு இப்படி கல்யாணத்தை இன்னைக்கே செய்யணும்னு சொல்றீங்களே, அதுக்கு நாள் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே நான் எப்படி அவங்கள தப்பாக சொல்லுவேன்னு சொல்லும்போது நாங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை, நீ அதுக்கு தானே பணத்தை வாங்கியிருக்கேன்னு மகாலிங்கம் மிரட்டுறாங்க.
இன்னும்
மாப்பிள்ளையும் சரிங்கிறாரு. வந்து உட்காந்துருக்கும் போது கரெக்டாக மாப்பிள்ளைக்கு ஃபோன் வந்துடுது. ஃபோன் பேசுறதுக்காக வெளியில் போய் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ரெண்டு பேரும் முகமூடி போட்டுட்டு வந்து மாப்பிள்ளையை தூக்கிட்டு போயிடுறாங்க. பார்வதி வந்துட்டு இருந்தவங்க திரும்பி பார்க்குறாங்க. என்னது மாப்பிள்ளை இப்போவே தூக்கிட்டு போகிறாங்களே, ஐயோ ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு ஓட்டமாக ஓடி வந்ததும் அந்த பக்கம் மகாலிங்கத்துக்கிட்டையும் பத்மா கிட்டையும் ஜாடை பண்ணிட்டு போகிறாங்க. இதை மணிவண்ணன் கவனிச்சிடுறாங்க. மணிவண்ணன் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பார்வதி ஏதோ ஜாடு பண்ணி பத்மாவையும் மகாலிங்கத்தையும் தனியாக கூட்டிகிட்டு போகிறா, எதுக்குன்னு தெரியலைங்கிறாங்க. அப்படியா இருங்க நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி மாயா போய் கவனிக்கிறாங்க. எதிர்பார்க்காத விஷயமாவெல்லாம் இருக்குது, என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே, யார் இவங்களை தூக்கியிருப்பான்னு தெரியலையேன்னு குழப்பத்தோடு இருக்கும்போது அந்த மாப்பிள்ளையே மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, ஐயா என்னை புவனேஸ்வரி கடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது புவனேஸ்வரி ஒன்றும் கடத்திட்டாங்களா, அவங்க தானே இந்த திட்டத்தையே போட்டு கொடுத்தாங்க, அவங்க எப்படி இவங்களை கடத்திருக்க முடியும், என்னாச்சு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க.
என்னங்க
இந்த மாப்பிள்ளையை கடத்திக்கிட்டு போனதே புவனேஸ்வரி தான்னு சொல்கிறாங்க மகாலிங்கம். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்த்தீங்களா, நான் அவளை நம்ப வேண்டாம்னு சொன்னேன், ஆனால் அவள் போட்டு கொடுத்த திட்டம்னு சொல்லி நீங்களும் சொன்னீங்க, இப்போ மாப்பிள்ளையை கடத்திட்டா இப்போ நம்ம என்னங்க செய்யறதுங்கிறாங்க பார்வதி. எங்கள் அண்ணனை பழி வாங்குறதுக்காக என் பையனையும் என்னையும் ஏமாத்தினோ தானே அந்த புவனேஸ்வரி, அவளை நம்பி அவள் திட்டத்தை நம்ம சரின்னு ஒத்துக்கிட்டா அவள் பாருங்க இப்போவும் முதுகுல குத்திட்டா பாருங்கிறாங்க பத்மா. சரியான கோவத்தில் இருக்கிறாங்க. இதை பாருங்க சம்மந்தி அம்மா, புவனேஸ்வரி குடும்பத்துக்கு நான் நிறைய நல்லது செஞ்சிருக்கேன், அதனால அவங்க அநேகமாக எனக்கு கெட்டது நினைக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் இதில் என்னோட பொண்ணோட வாழ்க்கையும் தானே அடங்கியிருக்கு, நீங்கள் பொறுமையாக இருங்க, என்ன ஏதுன்னு நானே போய் புவனேஸ்வரியை பார்த்து கேட்டுட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க. இந்த பக்கமா பத்மாவோட அம்மா கூப்பிடுறாங்க. பத்மா இங்கே வா அப்படின்னு கூப்பிடவும் என்னம்மான்னு வந்து நிற்கிறாங்க. ஆமா மாப்பிள்ளை எங்கேன்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளைக்கு ஏதோ ஃபோன் வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில பேசிட்டு இருந்தாங்கம்மா, அவங்க பேசிட்டு இருப்பாங்க போல இருக்கு. சரி தாலி கொடுக்குற ஃபங்க்ஷன் தானே, ஆசாரியர் வந்ததும் நம்ம பாட்டுக்கு தாலி கொடுக்கலாம், இனி மாப்பிள்ளை வரணும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லையங்கிறாங்க பத்மா. தங்கத்தை கொடுத்து தாலி பண்றது தானே, அதுக்கு மாப்பிள்ளை இருக்க வேணுங்கிறது இல்லைங்கிறாங்க ரகுராம். பத்மாவும் பார்வதியும் பதட்டத்தோடவே இருக்காங்க. சாரு என்ன விஷயம்னு கேட்கவும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் சாரு, இதை பாருங்கத்த, இன்னைக்கு என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ, சீனு மாமாவை எனக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணுங்கிறாங்க சாரு. சாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கு தான் நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கோம், நீ ஒன்றும் பயப்படாத, தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கதிருக்கு ஃபோன் பண்ணி, என்ன கதிர் மாப்பிள்ளையை கடத்திட்டீங்களாங்கிறாங்க.
தைரியம் மாயா
ஆமாம் நீ சொன்ன மாதிரியே நாங்கள் மாப்பிள்ளையை கடத்திட்டோம் மாயாங்கிறாங்க. சரி நான் சொன்ன மாதிரி புவனேஸ்வரி கடத்தின மாதிரி தானே சொன்னீங்கன்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம் மாயா நீ சொன்ன மாதிரியே தான் புவனேஸ்வரி கடத்த சொன்னாங்கன்னு மகாலிங்கத்துக்கிட்ட சொல்லியாச்சு. இப்போ மகாலிங்கம் புவனேஸ்வரியை போய் கேட்பாங்க. புவனேஸ்வரி நான் அப்படி சொல்லலைம்பாங்க.
இதை வச்சுக்கிட்டே அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பெரிய பிரச்சனை உருவாக போகுதுங்கிறாங்க கதை.
மாயா
நீ சொன்ன ஐடியா ரொம்ப சூப்பர், இதை வச்சே எப்படியும் மகாலிங்கத்தையும் புவனேஸ்வரியும் பிரிச்சிடலாம் பாருங்கிறாங்க. மகாலிங்கம் கோவத்தோட புவனேஸ்வரி வீட்டுக்கு போய் புவனேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, என்ன மேடம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. என்ன மகாலிங்கம் வரும்போது ரொம்ப வேகமாக வர்றீங்க, நாம போட்ட திட்டம் சரியா நடந்ததா, உன் பொண்ணுக்கும் அந்த சீனுக்கும் கல்யாணத்தை நடத்திட்டீங்களான்னு கேட்குறாங்க. மேடம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என்கிட்ட ஒன்று சொல்லிட்டு நீங்க ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கீங்க, இதனால பாதிக்கப்பட்டது என் பொண்ணு தான், இதனால பத்மாவுக்கு எனக்கும் சங்கடமாயிடுச்சு தெரியுங்களா மேடம். மகாலிங்கம் வாழும் தெரியாம தலையும் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற புவனேஸ்வரிக்கு கோவம் வருது. என்ன மகாலிங்கம் என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்க பொண்ணுக்கும் அந்த சீனுக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டீங்களா, இந்த மாயாவை வெளியே வரட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, நான் ஒன்று கேட்டேன் நீங்க ஏதோ சொல்றீங்களே அப்படின்னு எதுவுமே தெரியாத புவனேஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம், மாப்பிள்ளையை நீங்கள் கடத்தி வச்சுக்கிட்டீங்க, அவனை வச்சு தான் நாங்கள் புது ட்ராமா போட்டுட்ருக்கோம், அப்படி இருக்கும்போது இந்த மாப்பிள்ளை இல்லாத போது நாங்கள் எப்படி இந்த ட்ராமாவை சரியாக பண்ண முடியுங்கன்னு கேட்குறாங்க லிங்கம். என்ன லிங்கம் வளர்றீங்க, நானே ஐடியா போட்டு கொடுத்துட்டு நானே மாப்பிள்ளையை கடத்துவேனா, என்ன உங்களுக்கு புத்தி கிட்டி கெட்டு போச்சா, எதுக்காக இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. நான் நல்லா புத்தியோட தான் பேசுகிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாம் நடந்துட்டு இருந்தது, ஆனால் இப்போ திடீர்னு மாப்பிள்ளையை நீங்கள் கடத்தி வச்சுட்டீங்க, மாப்பிள்ளையை முதல்ல வெளியே விடுங்கன்னு கேட்குறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம் என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, என்ன இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு பசுபதி கேட்குறாங்க.
ஆமா
நாங்கள் தான் மாப்பிள்ளையை தூக்கியிருக்கோன்னு உனக்கு யார் சொன்னதுன்னு புவனேஸ்வரி கேட்குறாங்க.
மாப்பிள்ளைய
தான் ஃபோன் பண்ணி புவனேஸ்வரி மேடம் தூக்கிட்டு தான் என்கிட்ட சொன்னாங்கங்கிறாங்க மகாலிங்கம்.
ஆனா
என்னை இப்படி நம்ப வச்சு கழுத்திருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் எதுக்காக அந்த மாப்பிள்ளையை தூக்குனீங்க, எல்லாம் கரெக்டாக கூடி வந்தது. ரகுராம் கூட நான் என்னை முழுசாக நம்பிட்டான், நான் கொடுத்த தங்கத்தை தான் தாலியாக உருக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, ஆசாரியர் வந்ததும் செயினை ரெடி பண்ணியிருப்பாங்க, மாப்பிள்ளையை வச்சே நான் எப்படியோ காரியத்தை முடிச்சிடலாம், மாப்பிள்ளையை வச்சு சீனுக்கும் சாருவுக்கும் கல்யாணத்தை பண்ணிடலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் திடீர்னு இப்படி மாப்பிள்ளையை தூக்கி எல்லா காரியத்தையும் கெடுத்துட்டீங்கன்னு மகாலிங்கம் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கிறாங்க.
தாலி கல்யாணம்
இதை பாரு மகாலிங்கம், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் வந்து இங்கே பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் எதுக்கு மாப்பிள்ளையை தூக்கணும், இப்போ மாப்பிள்ளை எங்கே தான் இருக்காரு, என்ன நடந்தது அதை சொல்லுங்க, விளக்கமாக சொல்லுங்கன்னு கேட்குறாங்க பசுபதி. இந்த மாப்பிள்ளையை வச்சு தான் என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணத்தை பண்ணலான்னு நாங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு வச்சிருந்தோம், ஆனால் திடீர்னு இந்த மாப்பிள்ளையை வேற தூக்கிட்டாங்க. மாப்பிள்ளையே ஃபோன் பண்ணி நீங்கள் தான் தூக்கிட்டு தான் எங்ககிட்ட சொல்லும்போது நான் என்னங்க நினைக்கிறதுங்கிறாங்க மகாலிங்கம்.
இத
பாருங்க மகாலிங்கம், நாங்கள் அந்த மாப்பிள்ளையை தூக்கவே இல்லை, வேறு யாரோ இதில் சதி பண்ணியிருக்காங்க, இது நல்லா தெரியும், எங்களை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி.
எது
எப்படிங்க தப்பாக எடுத்துக்காம இருக்க முடியும், அந்த மாப்பிள்ளையே உங்களை பேரில் சொல்கிறாங்கிறாங்க மகாலிங்கம்.
இத
பாருங்க, நாங்களே திட்டம் போட்டுட்டு நாங்களே இந்த மாதிரி காரியத்தை பண்ணுவோமா, ரகுராம் குடும்பத்தை எப்படா பழிவாங்களாம், இந்த மாயாவை எப்போ வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கான ஏற்பாடு செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற நாங்கள் போய் அந்த மாப்பிள்ளையை தூக்கி உங்கள் காரியத்தை கெடுப்போமா?
நல்லா
யோசிச்சு பாருங்க மகாலிங்கம், நாங்கள் எதுக்காக இதை செய்யணும், இதை செஞ்சா நாங்கள் நினைச்சதுக்கு விட எதிர்மாறா தானே நடந்திருக்கோம், நீங்கள் எங்களை தப்பா நினைக்கிறது தப்பு, யோசிச்சு பாருங்க, அந்த மாப்பிள்ளையை வேறு யார் தூக்கியிருப்பாங்கன்னு நல்லா சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்கன்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் சொல்றாங்க.
நல்லா
அதான் மேடம் எனக்கும் ஒன்றும் புரியல, அந்த மாப்பிள்ளையை தூக்கிட்டு உங்க பேர்ல பழி சொல்றாங்கங்கிறாங்க.
யாரோ
அதுதான் அங்கதான் நீங்க நல்லா யோசிக்கணும், யாரும் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது, ஒருவேளை மாயா தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பாளா அப்படின்னு சந்தேகம் வருது.
வெளியலுங்க என்
பொண்ணோட வாழ்க்கையை இந்த தடவையாவது நல்லபடியா சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இதையும் யாரோ இப்படி தப்பாட்டுட்டாங்களே அப்படின்னு மகாலிங்கம் கோவத்தோட இருக்காங்க.
வேலை
ஆனா ஒண்ணு மேடம், இதுல ஏதாவது நீங்க சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சா நான் சும்மா விட மாட்டேன், இதுல யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் யாரையும் சும்மா விட மாட்டேன்னு மகாலிங்கம் மிரட்டிட்டு போறாங்க. பசுபதி புவனேஸ்வரிகிட்ட கேட்கறாங்க, என்னம்மா நீ இது எனக்கு தெரியாம இப்படி ஏதாவது ஏற்பாடு பண்ணினியே என்ன அப்படின்னு கேட்கவும், ஐயோ அண்ணா என்னது நீயே என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு கேட்குற, மாப்பிள்ளையை நாம எதுக்காக தூக்கணும், அந்த மாயாவோட வாழ்க்கை கெடணுங்கிறதானே அந்த மாப்பிள்ளையவே ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்.
அந்த
இது புரிஞ்சுக்காம மகாலிங்கம் தான் வந்து பேசிட்டு இருக்கான்னா நீயுமா இப்படி கேட்ப அப்படின்னு புவனேஸ்வரி பசுபதி கிட்ட கேட்குறாங்க.
அப்போ யார் தான்
இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க பசுபதி. சந்தேகமே வேண்டாம், எல்லாம் அந்த மாயா வேலையத்தான் இருக்குங்கிறாங்க புவனேஸ்வரி.
அப்போ
மாயாவுக்கு நம்ம திட்டம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு பசுபதி கேட்கவும் வாய்ப்பு இல்லை தான், இருந்தாலும் அவ சரியான கெட்டிக்காரி, நிச்சயமா அவ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க புவனேஸ்வரி.
தெரியிருக்கு பத்மா
பார்வதி சாரு இவங்க 3 பேரும் இந்த மாயாவை மீறி நம்மளால எதுவுமே செய்ய முடியாது போல இருக்கே, நாம போட்ட திட்டத்தை விட திட்டம் போட்டு எப்படியும் காரியத்தை கெடுத்துடுறான், எப்படிதான் இப்ப சமாளிக்கிறது, ஐயோ அண்ணனுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சது அவ்வளவுதான் தொலைச்சு போடுவார் அப்படிங்கிறாங்க பத்மா.
வேறொரு சாரு
ஏன் தான் இப்படி என் வாழ்க்கையை வச்சு விளையாடுறீங்கன்னு அவங்க ஒரு பக்கம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க.
மகாலிங்கம்
கோவத்தோட வந்து பத்மா கிட்டையும் பார்வதிகிட்டையும் கேட்குறாங்க, இங்கே பாருங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, சீனுக்கும் சாருவுக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணியே ஆகணும், நீங்கள் சொன்ன தேதியில் அதே நாள் கல்யாணத்தை பண்ணிடணும், இந்த மாப்பிள்ளை காணாமல் போயிட்டான் அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, செஞ்சா ஆகணும், என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கவும் பத்மா சொல்கிறாங்க, என்னங்க இப்படி வந்து திடுதுப்புன்னு கேட்டால் நான் என்ன செய்யட்டும், இந்த சீனவையும் சாருவையும் பற்றி ஏதாவது தப்பாக பொருளையை கலப்புனா மட்டும்தான் அண்ணன் நம்புவார், அதுக்கும் வழிவிடாமல் இந்த மாயா பின்னாடியே துரத்திட்டு வந்து இந்த சீனவை கூட்டிகிட்டு போயிட்டான், நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன் அதுவும் முடியாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க பார்வதி. அப்படி ஏதாவது ஆதாரத்தை காட்டினா மட்டும்தான் சீனு சாருக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் அதனால கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தோம், இந்த மாயா வந்து காரியத்தையே கெடுத்துட்டாளே, கரண்ட் ஷாக் கொடுக்குறேன்னு கொடுத்து சீனுவை கையோட கூட்டிகிட்டு போயிட்டா, ஆதாரம் இல்லாமல் எப்படி சீனுவை சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
அப்பவும் எந்த நாம
போட்ட பிளானோட பல மடங்கு சொதப்பலாயிருது, இப்போ என்னதான் பண்றதுன்னு தலை மேலே கை வச்சு கொண்டிருக்காங்க பத்மா. மகாலிங்கம் பத்மா கிட்ட என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு பொண்ணோட கல்யாணம் நடந்தே ஆகணும்னு நினைக்கிறாங்க. சாரு ஒரு பக்கம் பத்மாவை திட்டி தீக்கிறாங்க, நீங்க சொன்ன மாதிரியெல்லாம் நான் நடித்தேன் ஆனால் எதுவும் ஆக போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னு திட்டுறாங்க.
பத்
இந்த பக்கம் பார்வதி சாருவுக்கு மகாலிங்கத்துக்கும் சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க.
சார்.
என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.